தம்பி, நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கு ஒரு சில மரத்தில் வந்து இந்த- இந்த மாதிரி வந்து இருக்கு.
ம். ம்.
இது என்ன காரணம் பார்த்தீங்கன்னாக்கு அங்கங்கே பார்த்தீங்களா ஓட்டை ஓட்டையாக இருக்கு.
ஆமாம்.
இதுக்கு என்ன காரணங்க பார்த்தீங்கன்னா தண்டு கூன் வண்டுன்னு அர்த்தம்.
ம்.
சரியா? அந்த தண்டு தண்டு கூன் வண்டு என்ன செய்யும் அப்படின்னாக்க உள்ளர பார்த்தீங்கன்னா ஓட்டை போட்டு தண்டுல இருக்கிற சாரெல்லாம் உறிஞ்சி அதனுடைய இனத்தை பெருக்கிறதுக்காக வந்து பயன்படுத்தி பயன்படுத்திக்கிறோம்.
ம். ம்.
இந்த மாதிரி பயன்படுத்தும் போது அந்த வாழை ம- வாழை தண்டானது பூரா ஓட்டை ஓட்டையாக இருந்து தண்ணி வந்து சேவாகி தண்ணி எடுத்துக்கிற முடியாமல் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்க மரமே கெட்டு போயிடும்.
ம். ம்.
இதை எப்படி கண்ட்ரோ கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்க மெட்டாரைசியமும் பிவேரியாவும் பார்த்தீங்கன்னாக்கு நூறு நூறு கிராம், சரிங்களா?
ம். நூறு நூறு கிராம் ரெண்டுலேயும்.
நூறு நூறு கிராம் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கு தண்ணியில் கரைச்சி தண்டு பகுதியில் அந்த தண்டு பகுதி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நனையிற மாதிரி ஊற்றி விடலாம்.
ம். ம். ம்.
ஊற்றி விட்டீங்கன்னாக்கா அதில் இருக்க அந்த கருப்பு கலரில் மூக்கு மாதிரி இருக்க அந்த வண்டு அது பார்த்தீங்கன்னாக்க கண்ட்ரோல் கிடச்சிரும்.
ம்.
இந்த மாதிரி ஊற்றி விடும்போது கண்ட்ரோல் கிடச்சிரும்.
ம்.
இல்லை அப்படின்னாக்க இன்னொன்று இருக்குது, வேப்பெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
வேப்பெண்ணையும் வேப்பெண்ணையும் ஷாம்பையும் ரெண்டையும் வந்து ஒரு இதில் ஒரு நூறு எம்எல் ஷாம்பு ஒரு ரெண்டு ஷாம்பு எடுத்து நல்லா கலந்து நீங்கள் தண்டு பகுதி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஊற்றி விட்டீங்கன்னாக்கு இந்த மாதிரி தண்டு கூன் வண்டு வந்து முற்றிலும் அழிச்சிடலாம்.
வேப்பெண்ணெய். ம். ம். சரி.
சரிங்களா?
ம்.
இந்த மாதிரி பாதிப்புக்கு இருக்கிற மரத்தில் பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் தயவு செய்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்தி அடிச்சுக்கோங்க.
ம். சரி.
அப்படி உங்களுக்கு மெட்டாரைசியம் பிவேரியா கிடைக்கல அப்படின்னா நம்ம கிட்டமட்டி விவசாய ஆஃபீஸில் இருக்குது, நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்தி நீங்கள் வந்து அந்த தண்ணு கொண்டு வந்து அழி அழிச்சிருங்க.
ம். ம்.
சரிங்களா? பார்த்தீங்களா அப்படியே திர திரவ மாதிரி வடியுது பாருங்க.
ம்.
சரிங்களா? அது மரமெல்லாம் வேஸ்ட் ஆயிரும்.
ம்.
அதனுடைய குருத்து பகுதி பார்த்தீங்கன்னாக்கா அப்படி மடங்கி குருத்து வெளியே வராமல் முடியாமல் பூ பகுதியில் ஆயிரும்.
ம்.
சரியா?